Callbelலுடன் தகவல்கள் திட்டமிட முதலில் நாம் தகவல் பிரிவுக்கு சென்றாக வேண்டும். பின்னர் நாங்கள் தன்னிச்சையான செய்திகளை திட்டமிட்டு அனுப்பிக் கொள்ள வேண்டிய தொடர்பின்றை தேர்வு செய்கிறோம். இம்மதிய கட்டளை போல்தான் நடந்தது. சில குறிப்பிட்ட தேதியை தேர்வு செய்வோம் அல்லது அதன் மாற்றாக தனி பயனாக்கியதை தேர்வு செய்கிறோம். இங்கே இந்த பிரிவில் நாம் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தை மேலும் குறிப்பாக சேர்க்கலாம். ஆமா, பிறகு கீழே உள்ள சதுரத்தில் குழுவின் மற்றொரு நபருக்கான ஒரு குறிப்பை கூட சேர்க்கலாம். குறிப்பு அனுப்பும்போது அந்த நபருக்கு அறிவிப்பு கிடைக்க இ மென்ஷனார் அ எசா பர்சனா செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். இறுதியாக உரையாடல் பகுதியில் வலதுபுறம் உள்ள பொத்தானை சொடுக்கினால் நமக்கு ஒரு தெரிவுப்பட்டி தோன்றும். அங்கு நமது வாடிக்கையாளருக்கு அனுப்ப விரும்பும் முதலில் ஒப்புதலளிக்கப்பட்ட வாட்ஸ்அப் டெம்ப்ளேட்டை தேர்ந்தெடுக்கலாம். நினைவூட்டல் செயல்படுத்தப்பட்டதும் ஒவ்வொரு மாறிக்கு தகவலை பூர்த்தி செய்து சேமிக் என்பதை சொடுக்கவும். இவ்விதமாகவே நீங்கள் Callbell மூலம் செய்திகளை நிச்சயமாக திட்டமிடலாம். Callbell என்பது எப்போதும் உங்கள் வாடிக்கையாளர்களிடம் உங்கள் விற்பனை மற்றும் ஆதரவு குழுவுடன் பேசுவதற்கான ஒரு தளமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதில் பல மடங்கான அம்சங்கள் உள்ளன. உதாரணமாக பல உலாவி உரையாடல் முறைமை, சாட்கியார்வு, வாட்ஸ்அப் கடை, கூட்டாக்க குறுந்தகவல், API, WhatsApp மற்றும் பிற சமூக ஊடகங்களுடன் ஒருங்கிணைப்பு மற்றும் இன்னும் பல.